ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம MV vlogs of Malarvizhi சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளான் 65ங்க, இல்லை காளான் சில்லின்னு சொல்லலாம். இதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த முழுசாக வாங்கின காளானை ஒரு 2 ஸ்பூன் மைதா மாவும் உப்பும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு செய்யலாம். வாங்க உள்ளே போகலாம் வீடியோக்குள்ளே. பாருங்கள், அந்த மாதிரி கழுவி நறுக்கிக்கிட்டேங்க. சின்ன காளானாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம், பெருசாக இருந்தால் நாலாக நறுக்கிக்கிங்க. இதுக்கு 2 ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்குங்க, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்குங்க, சோள மாவு. அது இதில் என்னென்னா மைதா மாவு வேண்டாட்டியே நீங்கள் அரிசி மாவும் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு போட்டாலும் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் மைதா மாவு போட்டால் தான் நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வரும். அதுக்காக நான் மைதா மாவு போட்டேங்க. இதையே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு இது உப்பும் போட்டுக்கிறீங்க. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு அதோடு பார்த்திங்கன்னா இந்த red chilli, Kashmiri red chilli powder இருக்குல்லங்க, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டுட்டு அதோட வந்து கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுவும் கரம் மசாலா போட்டுட்டு ஜீரக பொடி கொஞ்சமும் போட்டுட்டு கொஞ்சம் தனியா பொடியும் சேர்த்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஈவனாக பெரட்டி விடுங்க. அப்புறமா லேசாக தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சு விடுங்க. தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, பஜ்ஜி மாரி ஆகிடும். அப்படியே தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஈவனாக கலந்து வரட்டுங்க. இந்தமாரி கலந்ததை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஊற வச்சுட்டு இந்த பக்கம் வானலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அப்படியே நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த காளான் 65. இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு வந்துட்டு சைட் டிஷ்ஷாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி தெரியும் நம்மளுக்கு காளான் வந்து நல்லா ஒரு கால்சியம் இதெல்லாம் அதிகமாக உள்ளதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. சரிங்களா? மறக்காமல் இந்த காளான் இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்க ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி தெரியுங்க, ஆனால் தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகி வந்துருங்க. நம்ம நல்லா பெரட்டி விட்டு சீக்கிரமாகவும் வெந்துடும், ரொம்ப நேரம் விட வேண்டாங்க. ரொம்ப விட்டிங்கன்னா ரொம்ப இதாகிடும். இது பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், காளான் நல்லா வெந்திருக்குங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே பெசரி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. சூப்பரான காளான் 65 என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வழக்கம் போல் ஒரு கோலம் ஒன்று பின் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி என்னென்னா நான் கோலம் போட போட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் நினைப்பிலே முக்காலும் போட்டுட்டேங்க. அப்புறமா தான் தெரியுது நான் வீடியோ எடுக்காமல் சும்மா வச்சுருக்கேன்னு. அதுக்கப்புறமா திரும்ப 2 அழிச்சு தான் உங்களுக்கு நான் போட்டு காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள்.
சூப்பராக இருக்குங்க. 15 புள்ளி எடை புள்ளிங்க 8 வரைக்கும் வச்சு இந்த கோலத்தை போட்டிருக்கேங்க. பென்சில்லையும் போட்டு காமிச்சிட்டு அதோட உங்களுக்கு அதை கலர் பண்ணியும் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாசலில் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்களா இந்த கோலம்? சரிங்களா? இந்த காளான் 65ஐ நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, கிறிஸ்பியாக இருக்கும். அப்படியே சுட சுட சாப்பிட்டா எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த கோலத்தை நீங்களும் வாசலில் போட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், இப்போ பென்சிலில் போட்டு காமிச்சிட்டிங்களா? இதுதான் ஃபுல்லுங்க. அப்படியே இந்த ஃபுல் கோலத்தையும் இப்போ நான் கலர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேங்க. அப்படியே கலர் பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. நீங்களும் வாசலில் போட்டு கலர் போட்டு போடுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா, கலர் பண்ணிட்டேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.